வரைஞ்சிட்டு இந்த கிராஸ் இருக்குது இல்லைங்களா, ஒட்டு வரும் இங்கே. இப்போது நான் சொல்கிறேன் பாருங்கள் எப்படின்னு சொல்கிறேன். நம்மளுக்கு வந்து 3.5 இன்ச்சு ஷோல்டரு, சரியா? 6.25 இன்ச்சு ஆம்கோல். இது ரெண்டுத்தையும் அப்படியே வரைஞ்சிக்கணும். இதில் எந்த வித மாற்றமும் இல்லை. பேக்கில் என்ன பார்த்தோமோ அதே தான் ஃப்ரண்ட்லேயும் வைக்கணும், சரியா? இப்போது லைக் பண்ணுங்கள், வீடியோ பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் லைக் பண்ணுங்கள். லைக் வந்து இப்போ நம்ம உங்களுடைய ஃபோனை அப்படி சென்டரில் வந்து 2 டச் பண்ணிங்கன்னா லைக் விழும், சரியா? லைக் பண்ணுங்கள் வீடியோ பார்க்குறவங்க. இப்போது இதனுடைய ஆமுல் வந்து ரொம்ப கம்மியாக எடுக்கணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடம் வந்து சுருக்கம்லாம் இல்லாமல் அழகாக வரும். இந்த இருக்குல்ல, இந்த ரவுண்டு இருக்கு இல்லைங்களா, இந்த ரவுண்டு கிட்ட வரும்போது நல்லா ஆழமாக கட் பண்ணோம் அப்படின்னா தான் சுருக்கம் இல்லாமல் நம்மளுக்கு அழகாக வரும். இப்படியும் சுருங்காது, இப்படியும் சுருங்காது. அதான் ஃப்ளீட்லாம் வரும் இல்லையா, அந்த ஃப்ளீட் இல்லாமல் இப்படியும் வராமல் இப்படியும் வராமல் நல்லாயிருக்கும். அதுக்கு என்ன பண்ணணும்னா இங்கே கட் பண்ணும்போது மட்டும் கொஞ்சம் நல்லா ஆழம் கட் பண்ணணும், சரியா? இப்போ இதில் வந்து நம்மளுக்கு வந்து ஒட்டு வரப்போகுது, ஒட்டு போட போகிறோம். நான் சொல்கிறேன் உங்களுக்கு, அதுவும் பிட்டு கட் பண்ணி வச்சு எப்படின்னு சொல்கிறேன் பாருங்கள். 1 மீட்ரு எடுக்கணும், நான் 80 பாயிண்ட் எடுக்கணும் வந்துட்டேன். அதனால தான் 80ல் 90 இருக்குது இது, அதனால தான் பத்தலை. இருங்க நான் உங்களுக்கு அது என்னன்னு சொல்லிட்டு சொல்கிறேன். இப்போ இப்படி இருக்குது இல்லைங்களா? இப்போ இந்த துணியுமே கூட நான் ஒட்ட வெட்டிடுறேன். இப்போ இப்படி இருக்குல்ல, கிராஸ் கட்டிங் எல்லாருக்கும் இப்படி தான் வரும். ஏன்னா வந்து அகலம் ரொம்ப அதிகம், சரிங்களா? இப்போது ஒரு 32, 34, 36 சைஸுக்கு இந்த அளவுக்கு ஒட்டு வராது. இது வந்து நம்மளுக்கு வந்து 42 சைஸ் கிட்ட வருது, ஓகேவா? ஏன்னா 10.25னாக்கா 42, 41 வரும். அதனால் ஒட்டு வரதான் செய்யும். இப்போ இதை நான் எப்படி ஒட்டு போடுவேன்னு பார்த்தீங்கன்னா, ஓகே இல்லைங்களா? இப்போது இந்த மாதிரி இந்த இடத்துல ஒட்டு போட்டுக்கணும்னா நம்மளுக்கு கரெக்டாக வந்துடும். பொதுவாகவே கிராஸ் கட்டிங்னா ஒட்டு வரதான் செய்யும். நம்ம நார்மலாக ப்ளவுஸ் பிட்டு வெட்டுறோம் இல்லைங்களா, சாதா ப்ளவுஸு, அதில் வரும். 2x2லாம் அந்த மாதிரி வெட்டுறோம் இல்லையா, அப்போ வரும். இப்போ இதனுடைய அகலத்தையும் பார்த்துக்கலாம். கரெக்டாக இருக்கா? இங்கே பாருங்கள், தையல் இந்த இடத்துல இருக்கா, தெரியுதா ஜாயிண்ட்டு? இது பாருங்கள். அப்போது இதுக்கு இந்த இடம் பிடிக்கிறதுக்கு, இந்த இடத்துக்கு இந்த இடம் பிடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஓகேவா? நான் முடிஞ்சால் இனிமேல் கொஞ்சம் அடிக்கடி லைவ் வர்றதுக்கு பார்க்குறேன். உங்களுக்கு ப்ளவுஸ் கட்டிங் வீடியோ போட பார்க்குறேன். ஸ்டிச்சிங் வீடியோ போடணும்னு தெரியல, ஏன்னா கால் வலிக்குதுன்னு சொல்லியிருந்தேன்.